சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரியவதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதங்குணாபின் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. இருபத்தி ரெண்டாவது வார்த்தை என்ன சொல்றார் அப்படின்னா, தத்துவத்திரை விஷயத்தை சொல்றார். தத்துவத்திரயத்துக்குள்ளே சரீரம் ஆத்மா, அப்புறம் ஆத்மா ஈஸ்வரன், இந்த இதுக்கு என்ன கனெக்ஷன் அதுவா சம்பந்தம் அதை சொல்றார். இருபத்தி இரண்டாம் வார்த்தை, சரீரம் ஜடமாயிருக்கும், ஆத்மா ஞானமாயிருக்கும். சரீரம் துக்காத்மகமாயிருக்கும், ஆத்மா ஆனந்தமயமாயிருக்கும். சரீரம் அழுக்காயிருக்கும், ஆத்மா நிர்மலமாயிருக்கும். சரீரம் அழியுமதாயிருக்கும், ஆத்மா நித்தியமாயிருக்கும். சரீரம் பரிணாமியாயிருக்கும், ஆத்மா ஏகரூபமாயிருக்கும். சரீரம் விபுவாயிருக்கும், ஆத்மா அணுவாயிருக்கும். சரீரம் இருளாயிருக்கும், ஆத்மா ஒளியாயிருக்கும். சரீரம் நித்திரையாயிருக்கும், ஆத்மா உணர்ச்சியாயிருக்கும். சரீரம் கோபமாயிருக்கும், ஆத்மா க்ஷமையாயிருக்கும். சரீரம் அசுத்தமாயிருக்கும், ஆத்மா சுத்தமாயிருக்கும். இது பத்து விஷயம். இப்ப ஈஸ்வரருக்கும் ஆத்மாக்கும் பிரார்த்தனை பண்றார். ஈஸ்வரன் ரட்சகனாயிருக்கும், ஆத்மா ரட்சனாயிருக்கும். ஈஸ்வரன் சேஷியாயிருக்கும், இவன் சேஷனாயிருக்கும். ஈஸ்வரன் காரணமாயிருக்கும், ஆத்மா காரியமாயிருக்கும். ஈஸ்வரன் சரீரியாயிருக்கும், ஆத்மா சரீரமாயிருக்கும். ஈஸ்வரன் தாரகனாயிருக்கும், சரீரம் தாரியமாயிருக்கும். ஈஸ்வரன் வியாபகனாயிருக்கும், சரீரம் வியாபியமாயிருக்கும். ஆத்மா ஈஸ்வரன் நியந்தாவாயிருக்கும், ஆத் ஆஷ் ஆத்மா நியாமியனாயிருக்கும், ஈஸ்வரன் சுதந்திரனாயிருக்கும், ஆத்மா பரதந்திரனாயிருக்கும், ஈஸ்வரன் சரண்யனாயிருக்கும், ஆத்மா சரணாகதனாயிருக்கும், ஈஸ்வரன் சேவியமாயிருக்கும், ஆத்மா சேவகனாயிருக்கும். பல சொன்னியன் ஈஸ்வரன் நாயகனாயிருக்கும், ஆத்மா அடியனாய் இருக்கும். உனக்கும் பத்து பத்து சம்பந்தம் சொல்றார். தேகத்துக்கும் ஆத்மாவுக்கும் ஈஸ்வரனுக்கும் ஆத்மாவுக்கும் இது விளக்கம் சங்கிரகமாக கொடுத்திருக்கார். என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னா, என்ன ஈஸ்வரன் தேகம் விபுவாயிருக்கும் அப்படின்னார். சரீரத்துக்கு காரணமான மூல பிரகிருதி கீழ் எல்லையில்லாமல் இருப்பதை நோக்கி சரீரம் விபுவாயிருக்கும் என்கிறார். சரீரம் நித்திரையாயிருக்கும் அப்படின்னா நித்திரைக்கு காரணமாயிருக்கும். இதுவரை சரீரத்தை காட்டிலும் ஆத்மாவின் சிறப்பு சொல்லப்பட்டது பத்து விஷயம். இனி அவ்வாத்மாவை காட்டிலும் ஈஸ்வரனின் சிறப்பு சொல்லப்படுகிறது. நெக்ஸ்ட் பத்துல ஈஸ்வரனுக்கும் ஆத்மாவுக்கும் ஆத்மா காரியமாயிருக்கும் அப்படின்னு காரணமான எம்பெருமான் நித்தியமான ஆத்மாவுக்கு சரீர சம்பந்தத்தை கொடுத்து பிறப்பிக்கையை நோக்கி காரியமாயிருக்கும் என்கிறார். சுலபமாயிருக்கு விஷயம். பத்து விஷயம் எங்கும் புஸ்தகத்தில் இல்லை, வார்த்தாமாலையில் தான் இருக்குது. ஒன்று பத்தாக்கி சொல்றார். கொஞ்சம் அட்வான்ஸ் கிளாஸ் தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது இருபத்தி மூன்றாம் வாரத்தை கரணங்களை ஆத்மாவென்பர், இந்திரியங்களை ஆத்மா என்பர் என்பார், மனசை ஆத்மா என்பார், பிராணனை ஆத்மா என்பார். இவை தனித்தனியே ஆத்மாவென்பார். இதனுடைய சமுதாயம் ஆத்மாவென்பார், பிரகிருத்தியை ஆத்மா என்பார். இதுக்கு வேறுபட்டிருக்கும் ஆத்மா என்று கொள்ளச் செய்தேயும் ஜடம் ஆத்மாவென்பர்.
க்ஷணிக்கம் ஆத்மாவென்பார், ஞானம் ஆத்மாவென்பார், விபு ஆத்மாவென்பார், ஆத்மா அனித்யம் என்பார், ஏகாத்மா என்பார், பரிணாமி ஆத்மா என்பார், ஸ்வதந்திரம் ஆத்மா என்பார். இதெல்லாம் பொய். அதுக்கு சொல்றார், பாரதந்திரியம் கொள்ளா நிற்கச் செய்தேயம் கர்மத்துக்கு பரதந்திரன் என்பார், மாதாபிதாக்களுக்கு பரதந்திரன் என்பார், பிதர்களுக்கு பரதந்திரன் என்பார், கிரகங்களுக்கு பரதந்திரன் என்பார், அக்னிக்கு பரதந்திரன் என்பார், இந்திரனுக்கு பரதந்திரன் என்பார், பிரம்மாவுக்கு பரதந்திரன் என்பார், ருத்ரனுக்கு பரதந்திரன் என்பார், ஏகாயன எம்பெருமானுக்கு பரதந்திரன் என்பார். இப்படி பகுப்பிரகாரங்களிலே விப்ரதிபத்தி பண்ணாதிருப்பார்கள். இவை விப்ரதிபத்தி ஆகிறபடி எங்கனே என்னில், விப்ரதிபத்தின்னா இல்லாதது உண்டுன்னு சொல்றான். இது ஒன்றும் கேரக்டரிஸ்டிக்ஸே இல்லை ஆத்மாவுக்கு. காலும் கையும் போனாலும் இருக்க காண்கையாலே கரணங்கள் ஆத்மாவாக மாட்டாது. கை கால் இருந்தால் அதே கரணங்கள், அது போனாலும் மனுஷன் பயச்சிருக்கானோ இல்லையா? அதனால அது வந்து கரணங்கள் அண்ணா உருவுகள், தேகத்தினுடைய பார்ட்ஸ் இருக்கிற ஆத்மாவாக மாட்டாது. கண்ணும் செவியும் கேட்டாலும் இருக்க காண்கிறாரே இந்திரியங்கள் ஆத்மாவாக மாட்டாது. எதற்காக இல்லைன்னு காரணம் சொல்லிட்டு வர, மனசு ஜடமாகையாலே ஆத்மாவாக மாட்டாது. பிராணன் வாயு விசேஷமாகியாலே ஆத்மாவாக மாட்டாது. ஒரு கரணத்துக்கு வந்த கிளேசத்தாலே மத்தை கரணங்களும் கிளேசிக்க காண்கையாலே தனித்தனியே ஆத்மாவாக மாட்டாது. ஒவ்வொரு கரணமும் ஆத்மாவாக மாட்டாது. இவற்றினுடைய சமுதாயமான சரீரம் ஆத்மாவாக மாட்டாது. எங்கனே என்னில் உன்னுடைய கால் என்னுடைய கை எனக்கு சரீரம் விதேயமாய்த்து என்கையாலும் மாதாபிதாக்கள் செத்தவனந்தரம் காண்கிற சரீரத்தில் ஒன்றும் முகம் மா முகம் மாறி போகமே போகாமே கிடக்கா, அப்பா எங்கு போனாய், அம்மா எங்கு போனாய் என்று முன்னாள் ஆதரித்து போந்த சரீரம் தன்னை அரைநாழிகை அகத்தில் கிடக்கவும் பொறாதே சவம் என்று பெயரிட்டு தரிசித்த தோஷத்துக்கு நெய்யும் நெருப்பும் கொண்டு குளிக்கையாலும் அக்ஞருங்கூடா சவசரீரத்தில் ஆத்மபுத்தி பண்ணாமையாலே சரீரம் ஆத்மவாக மாட்டாது. இவன் இருந்தபோது ஞானம் நடையாடுகையாலே ஜடம் ஆத்மாவாக மாட்டாது. முன்பு செய்கிற காரியம் சொல்லுகையாலே க்ஷணிக்கம் ஆத்மாவாக மாட்டாது. நான் இத்தை செய்யார் என்றேன் என்கையாலே ஞானம் ஆத்மாவாக மாட்டாது. ஆத்மா சரீரத்தில் நின்றும் புறப்பட்டு போம்போது சுத்தில் இருந்தார்க்கு தெரியாமையாலே விபு ஆத்மாவாக மாட்டாது. போன ஜென்மம் சில தர்மங்களை செய்கையாலே இஜென்மம் சுகமாயிருந்தோம், இஜென்மமும் சில சுகிருதங்களை செய்தால் வருகிற ஜென்மம் சுகமாயிருக்கலாம் என்று செய் செய்ய காண்கையாலும் சரீரத்தை விட்டு போய் ஸ்வர்காத்யனுபவம் பண்ணுவதாக ஜோதிஷ்டோமாதி சாதனத்தில் இடுகையாலும் ஆத்மா அனித்தியமாக மாட்டாது. ஒரு சேத்தனன் சுகிக்கா, ஒரு சேத்தனன் துக்கிக்கா, ஒரு சேத்தனன் நலியா, ஒரு சேத்தனன் நலிவுபட காண்கையாலும் ஏகாத்மாவாக மாட்டாது. பிறந்தவன்று சாகிர பிரஜையினுடைய ஆத்மாவோடு நூறு வயசு புக்கு சாகிறவனுடைய ஆத்மாவோடு வாசியரா கண்ணுக்கு தெரியாமலே பரிணாமி ஆத்மாவாக மாட்டாது. தனக்கு அனிஷ்டமான துக்கத்தை போக்கிக் கொள்ள மாட்டாமையாலும் இஷ்டமான சுகத்தை அழைத்து கொள்ள மாட்டாமையாலும் தான் செய்கிறேன் என்ற காரியத்தை செய்து தலைக்கட்ட மாட்டாமையாலும் ஸ்வதந்திரம் ஆத்மாவாக மாட்டாது.
கர்மத்துக்கு பரதந்திரனாக மாட்டான், அது அச்சேதனமாகையாலே. பெருமாளுக்கு ஒத்தனே பரதந்திரன் சொல்றார் ஆத்மாவை. இவனுடைய ஆபன்னிவாரணம் பண்ண மாட்டாமையாலே மாதாபிதாக்களுக்கு பரதந்திரனாக மாட்டான். ரட்சகத்துவ இல்லாமையாலே பிதர்களுக்கு பரதந்திரனாகி மாட்டான். இப்படி ஆகியாலே குரூர கிரகங்களுக்கு பரதந்திரனாக மாட்டான். அச்சித்தாகியாலும் தன்னை பிறர் ரட்சிக்க வேண்டுகியாலும் ஆஷ்டயாசி ஆகியாலும் அக்னிக்கு பரதந்திரனாக மாட்டான். சாபோபகதனாகியாலும் தன்னுடைய ராஜ்யத்தை பிறர் கையிலே பறிகொடுத்து கிளேசிக்கையாலும் இந்திரனுக்கு பரதந்திரனாக மாட்டான். மிருகைடவர் கையிலே வேதத்தை பறிகொடுக்கையாவது ருத்ரனாலே நிறையப்படுகையாலும் பிரம்மாவுக்கு பரதந்திரனாக மாட்டான். தான் அபிமானித்த பிராணனை காட்டிக் கொடுத்து தன்னை கொண்டு நெகிழிக்கையாலும் பிரம்மா சிரசு தன் கையிலே ஒட்டி கிடக்கா சர்வேஸ்வரன் பக்கத்திலே சென்று என் ஆபத்தை போக்கி அருள வேண்டும் என்று நோக்கிக் கொள்ளுகையாலும் ருத்ரனுக்கு பரதந்திரனாக மாட்டான். திருமாலே நானும் எனக்கு பழவடியேன் என்கையாலே ஏகாயன எம்பெருமானுக்கு பரதந்திரனாக மாட்டான். திருமால் பேசுகிறீர்களா இல்லையா? ஆனால் ஒத்த நாராயணனுக்கு இல்லை, மிதுனத்துக்கே. இனி இவ்வாத்மாவுக்கு நிலநின்ன சேஷத்துவம் நின் திருவெட்டெழுத்து கத்து நான் உத்தரம் உன் அடியார்க்கடிமை என்கையாலே ததிய சேஷத்துவமே ஆக கடவது. இது விவரமாக நாளைக்கு பார்க்கலாம். ரெண்டு வார்த்தை எழுதியிருக்கேன். அஸ்மன் கிரதமாரம்பாம் யதிஹீகரவத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.